நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்தில் சவரனுக்கு 2000 ரூபாய்க்கு மேலே சரிஞ்சு நகைப்பிரியர்களிடையே மிகப்பெரிய மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்நிலையில் இந்த வாரம் ஆரம்பமான இன்னைக்கும் தங்க விலை சரிவில் ஆரம்பிச்சிருக்கு. வாங்க நண்பர்களே, எந்த அளவுக்கு சரிஞ்சிருக்கு, இன்னைக்கு தங்கம் வாங்கலாமா வேணாமாங்கிற முழு தகவலையும் நாம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலையை அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க முதல்ல தங்கத்தின் விலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவாக பார்க்கலாம். 22 கேரட் ஆபரண தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் 8285 ரூபாய். கிராமுக்கு 25 ரூபாய் சரிஞ்சிருக்கு. சவரன் 66,280 ரூபாய். சவரனுக்கு 200 ரூபாய் இன்னைக்கும் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. கடந்த வாரத்தில் ஒரு 2000 ரூபாய், இன்னைக்கு ஒரு 200 ரூபாய், ஆக மொத்தம் 2200 ரூபா ஒரு 4 நாள்லயே சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து 24 கேரட் பார்க்கலாம். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவாக பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 9038 ரூபாய். இதுல கிராமுக்கு 28 ரூபாய் சரிஞ்சிருக்கு. 24 கேரட்ல 8 கிராம், அதாவது சவரன் பார்த்தீங்கன்னா 72,304 ரூபாய். சவரனுக்கு 224 ரூபாய் இதுலயும் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறது இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும்தான். வாங்க அடுத்து வெள்ளி என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சனிக்கிழமை அன்னைக்கு விற்பனையான அதே விலைக்கே தான் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. ஒரு கிராம் 103 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி 1,03,000 ரூபாய்க்கும் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். கடந்த 4 நாளாக சூப்பராக சரிகிற தங்கத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே, நான் தெரிஞ்சுக்கிறேன். கடந்த ஒரு 2 வாரமா தங்கம் வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இது வரைக்கும் யாராவது வாங்காம வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தாராளமா இன்னைக்கு வாங்கலாம் நண்பர்களே. 2200 ரூபா சரிஞ்சிருக்கு. மீண்டும் எப்போ அதிகரிக்கும்னு தெரியல. தொடர்ந்து சரிஞ்சிட்டே போகுதுன்னா மறுபடியும் ஒரு நாள் கண்டிப்பா அதிகரிக்கும். தங்கம் வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்குங்க, இன்னைக்கு தாராளமா வாங்கலாம் நண்பர்களே. சரி நண்பர்களே, வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலையை அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். குறையும் போது அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது அது மட்டும்தான். நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் எனக்கு அதுதான் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.